கேளு, என்ன பண்ணணும்னு கேட்காமலே பண்ணுறேன்.
என்ன பண்ணோம் என்ன பண்ணோம்? இது வந்து என்ன க்ளீன் பண்ண சொல்லியிருக்க, அவ்வளோதானே.
ஆமாம், வாஷிங் மிஷின் உள்ளே வந்து அழுக்கு ரொம்ப இருக்குது, அதனால அது க்ளீன் பண்ணுங்க. உனக்கு தெரியுமா?
வந்து காட்டிங்க, என் மூஞ்சியே காட்டிட்டு தான் எனக்கு பாரு.
ஆமாம், மூஞ்சி அழகு மூஞ்சி.
எவ்வளோ க்ளீனாக தானே இருக்கு. அப்புறம் என்ன
ஆனால் இப்போ க்ளீனாக இருக்கா? உள்ளே போய் திறந்து பாரு.
இது இங்கே இது உள்ள பாரு.
நான் தான் நேற்று க்ளீன் பண்ணேன்.
அது நேற்று க்ளீன் பண்ணிட்டு அப்புறம் எப்படி இருக்கு பாரு, எவ்வளோ வருது பாரு. இந்த மாதிரிலாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணோம்.
ம்,
வீட்டில் என்ன வெட்டியாக ஒன்றும் இல்லை, வீட்டில் வெட்டியாக இருக்கிறதா அப்படி தான் இருக்கும்.
ஏன் 2 நாள் தான் ஆயிடுச்சுப்பா, ஆனால் ஏன் இப்படி இருக்கு?
இதெல்லாம் க்ளீன் பண்ணிக்கணும் அப்போ தான். இப்போ பாரு எவ்வளோ இருக்குது பாரு.
சரி, அப்புறம் பண்ணலாம். உள்ள நோண்டு
இது உள்ள
பண்ணுங்க, தெரியும். அதுவும் ஒரு வாரத்துக்கு ஒரு நிமிஷம்
இது க்ளீன் பண்ணிக்க போல இருக்குது கொஞ்சம்.
கொஞ்சம் அது மட்டும் தெரிஞ்சது, மிச்சம் அதில் நட்டு கழட்டணும், அது தெரியாது.
உள்ள பாரு எவ்வளோ எவ்வளோ பாசி மாதிரி லூஸ் மாதிரி. இப்படி விடு, எனக்கு லூஸாவா?
ஓகே, ம், ஒரு நிமிஷம் இருங்க.
இங்கே பாரு எவ்வளோ அழுக்கு அந்த இது
அதுக்கு தானே உன்னை க்ளீன் பண்ண சொன்னது. எவ்வளோ அழுக்குன்னு எனக்கு தெரியாதா? வாயில் வச்சுக்கோ.
கேரளா வந்தேன்.
பீனா தடிக்குதா? ம்
10ல் 1 ஸ்பேனர். நான் அதுக்கு நான் ஸ்பேனர் போயிட்டுருக்கேன்.
ம் வந்துச்சு. இதெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க, தூக்கி போட்டுறாதீங்க. விழுந்துருப்பதான். சரி, பரவாயில்ல, இப்போ ஓரளவு க்ளீனாக தான் இருக்குது.
என்ன ஒரு வேளை க்ளீனாக இருக்குங்க பாரு.
இல்லை, அவங்களெல்லாம் பார்த்தா நிறைய இருக்கும்,
இங்கே வேறு பீ மாதிரியே இருக்குது. என்னது இது? இப்படிலாம் இருந்ததுன்னா துணி ஸ்மெல்லு வந்துடும்.
ஸ்மெல் வரும். ம், சரி, ஓகே.
ஆ பாருங்க அழுக்கு
பீஸ் ஸ்மெல் எடுத்து காட்டுங்க.
பார்த்தீங்களா?
ம், ஓகே, உள்ளே பார்க்கலாமா?
உள்ளே நான் பார்க்குதாங்க பாரு எப்படி இருக்குது உள்ளே பாரு. பா இது வந்து பல வருஷமாக வந்து ஓடிட்டு இருக்கிற மிஷினு.
பார்த்தீங்களா? பல வருஷம் எங்கம்மா ஆச்சு.
பல வருஷம் ஆயிடுச்சு, 3-4 வருஷம் ஆயிடுச்சு அது பல வருஷம் அது.
ம், அதுக்கப்புறம் இப்படி இருக்குது. நம்ம க்ளீன் பண்ணலைன்னா வாஷிங் மிஷின் துணியெல்லாம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதனால் க்ளீனர் வச்சுருக்கேன் நான்.
இதெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுவாங்க அவங்க.
எவ்வளோ அழுக்கு இருக்குன்றது மட்டும் ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. அப்படியே பாருங்கள், மொத்தம் க்ளீன் பண்ணி எவ்வளோ வந்ததுன்னு உங்களுக்கு எடுத்து
எடுத்து வீட்டுக்கு அனுப்பிச்சி கொடுப்பா.
எடுத்து எங்கள் வீட்டுக்காருக்கு இன்றைக்கி மத்தியானம் சோறு. என்னப்பா
ம்
பார்த்தீங்களா? இந்த மாதிரி வீட்டில் ஒரு ஆள் இருந்தால் இந்த மாதிரி வச்சு க்ளீன் பண்ண வச்சுக்கணும். அதை அப்படியே இப்படி கீழே போட்டுருவார், அது நம்மளுக்கே வேலை வைப்பார்.
இது சரி, இதை வந்து நீட்டாக க்ளீன் பண்ணிக்க சரியா? நான் க்ளீன் பண்ண மாட்டேன், நான் மெக்கானிக்.
சரி, பண்ணிடுறேன்.
பார் எவ்வளோ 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 பிடிச்சிருக்கு பார்த்தியா?
ம், ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கு.
பார் ஸ்கேலிங்னு சொல்லுவாங்க, இதுதான் ஸ்கேலிங்.
ஓகே.
தண்ணியில் இருக்கிற அழுக்கு, அதில் மாதிரி நம்ம துணியிலே வர அழுக்கெல்லாம் சேர்ந்து இப்படி இப்படி உருவாகி உள்ளே போய் என்னாகும், இந்த ட்ரைனோட வால்வெல்லாம் வந்து க்ளோஸ் ஆகிடும்.
ஸ்மெல்லு.
அதெல்லாம் ஸ்மெல்லு வந்துடும் துணியெல்லாம்.
ஓகே.
இதெல்லாம் பிடிக்காமல் இருக்கணும்னா ஸ்டெயின் கிளீனர்ஸ்னு சொல்லி இருக்கு. முன்னாடிலேருந்து அது ஃபஸ்ட்லேருந்தே யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அது ஸ்டெயின் கிளீனர்லாம் போகும்.
நம்ம
அது நிறைய காஸ்ட்டு, ஆனால் ஆன்லைனில் நீங்களே வாங்கி கழுவிக்கிறது பெஸ்ட்டு.
ஓகே. என்னப்பா தூங்குறியா?
போங்க அது வந்து பாரு, கால்
இங்கே கையெடு பார்க்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிச்சு போல்.
நல்லா இருக்குது. ம்
பட் அது இது மாதத்துக்கு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணிக்கிட்டால் நீட்டாக இருக்கும்ல.
ம்
இப்படி நம்ம ரொம்ப நாள் விட்டனால இப்படி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? எங்கள் வீட்டு கிளீனர் my husband. நீங்களும் வீட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க உங்கள் வீட்டுக்கார. என்னப்பா, அதுவும் மெக்கானிக் இன்ஜினியர் ட்ரெயினரு. என்ன படித்தாலும் என்ன பிரயோஜனம், வீட்டில் வேலை செஞ்சு தானே ஆகணும். என்னப்பா, என்ன எவ்வளோ படித்தாலும் வீட்டில் வேலை செஞ்சு தானே ஆகணும்.
ம் ம் வீட்டில் உள்ள வேலையை செய்யணும்.
புருஷங்க நிலைமை.
வீட்டில்
எங்கள் வீட்டு தோட்டம் கூட பார்த்துக்கோங்க. என் வீட்டு தோட்டம்.
போதும் போதும், பாட்டெலாம் பாடாத.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நான் தண்ணி போயிட்டுருக்கேன். பார்த்தீங்களா எப்படி இருந்தது? ஓரளவுக்கு நாங்கள் க்ளீன் பண்ணிட்டோம். ஃபைனலி
ஓகே, ஓரளவுக்கு க்ளீன் ஆயிடுச்சு.
ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள்.
அடிக்கடி க்ளீன் பண்ணிக்கிட்டா சீக்கிரமாக நல்லா போகும்.
ஆமாம், நம்ம அப்படியே எடுத்து வச்சிட்டோன்னா
இங்கே வாமா காட்டுமா, என் மூஞ்சியை காட்டுனா பாரு.
இவர் ஒரு சீரியஸ் மூஞ்சியாக இருக்குது. வெய். ஓகே, இப்போது ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க மெக்கானிக்கு.
எனக்கு வாய்க்குழப்பு அதிகமாகிடுச்சு.
வாய் ஒன்றும் தாசி இல்லை. இப்போ இதை டைட் பண்ணுமா? ஓகே, ஃபிட்டிங் ஆயிடுச்சு. ஃபைனலி வாஷிங் மிஷின் க்ளீன் ஆயிடுச்சு.
500 ரூபா சர்வீஸ் சார்ஜ் எனக்கு கொடுத்துரு.
அது நீங்களே எடுத்துக்கோங்க.
இப்போ என்ன பண்ணலாம்?
ஓகே, அவ்வளோதான். க்ளோஸ் பண்ணிவிட்டு அன்றாட வேலையை பாருங்கள்.
ஓகே, பார்த்தீங்களா வாஷிங் மிஷின் வரலையே க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ வந்துருச்சு இதுக்குள்ளே. நீங்கள் அடிக்கடிக்கு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ வராது. எனக்கு கொஞ்சம் துணி ஸ்மெல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் இங்கே பண்ணி விட்டோம், பார்த்தா இவ்வளோ வந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.